அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்க அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில் திருவொற்றியூர் சென்னையில் இருக்க அந்த கோயிலில் பத்து காலியிடங்களுக்கு அலுவலக உதவியாளர், இளநிலை உதவியாளர், clerk இது மாதிரி ஒரு ஆறு விதமான பணியிடங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அறநிலையத்துறைக்கு கீழே இருக்க அந்த தியாகராஜ சுவாமி திருக்கோயில் அவங்க வெப்சைட்டில் இதற்கான அப்டேட்டு, காலி பணியிடங்கள் நிரப்பதற்கான அப்டேட் நோட்டிஃபிகேஷனும் அப்ளிகேஷன் ஃபார்மும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. வாங்க என்னென்ன பணியிடங்கள், யார் யார் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு. தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில். இது வந்து சென்னையில் திருவொற்றியூரில் இருக்குங்க. இதில் வந்து உள்ள பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவங்க டேட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இந்து மதத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா அப்ளை பண்ணிடணும். அதான் லாஸ்ட் டேட்டு. வாங்க ஒவ்வொன்று என்னென்ன பணியிடங்கள் இருக்குது, ஒவ்வொரு பணியிடங்களை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து இரண்டு காலியிடங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கு சம்பளமாக பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வசூல் எழுத்தர், அதாவது கலெக்ஷன் clerk, அது வந்து ஒரு காலியிடங்களுக்கு இருக்குது. அதற்கும் சம்பளம் வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதற்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிடலாம். அடுத்து அலுவலக உதவியாளர், அது ஒரு காலியிடங்களுக்கு இருக்குது. அதற்கு வந்து சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அலுவலக உதவியாளருக்கு நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே அப்ளை பண்ணிக்கிடலாம். அடுத்து காவலர், அதுக்கு வந்து நான்கு காலியிடங்கள் இருக்குது. அதற்கு சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரத்தி எட் நானூறு வரைக்கும் கொடுக்குறாங்க. காவலருக்கு வந்து நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது, அப்ளை பண்ணிக்கிடலாம். அடுத்து வேத பாராயணம், அது வந்து ஒரு காலியிடங்களுக்கு இருக்குது. அதற்கு சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. வேத பாராயணத்துக்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய ஏதாவது ஒரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டு படிப்பினை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா படிச்சிருக்கணும். அதற்கான சர்டிஃபிகேட்டையும் வச்சிருக்கணும். வேத பாராயணத்தில் மூன்று ஆண்டு படிச்சிருக்கணும், அதற்கான சர்டிஃபிகேட்டும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த தகுதி உள்ளவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணிக்கிட முடியும். அடுத்து உதவி செம்பாகம், அது வந்து ஒரு காலிடங்களுக்கு இருக்குது. அதற்கு சம்பளமாக பத்தாயிரத்திலிருந்து முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுக்குறாங்க.
அதற்கான கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கோயில்களின் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அந்த உள்வாங்கிக்கோங்க. இந்த ஆறு பணியிடங்களுக்கு தான் பத்து விதமான பத்து காலியிடங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எல்லா விவரமும் பார்த்துட்டோம். அடுத்து வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு வயது இருக்கணும், அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். அவங்க மட்டும்தான் அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அட்ரஸ் அது என்னங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அலுவலக நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நேர்லேயும் கொண்டு கேட்டு தெரிவித்து அப்ளை பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா அஞ்சல் மூலியமாகவும் அப்ளை பண்ணிக்கிடலாம். அஞ்சல் மூலியமாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ரஸ் உதவி ஆணையர் இந்த இருக்கு பாருங்கள், இதில் இருந்து உதவி ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை பத்தொன்பது, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை அனுப்பி அனுப்பிடணும். இது நோட்டிஃபிகேஷன் கீழேயே விண்ணப்ப படிவம்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதில் அவங்க கேட்டிருக்க விவரங்களெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு கீழேயே இணைப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த டாக்குமெண்ட்ஸோட நகல்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் வச்சாகணும். அதில் என்னென்ன இருக்குது, கல்வி தகு கல்வி தகுதி சான்றின் நகல், டிசியும் மார்க் லிஸ்ட்டு வைக்கணும், சாதி சான்று நகல், குடும்ப அடையாள அட்டை நகல், முன்னுரிமை சான்றிதழ் நகல். நீங்கள் ஏதாச்சும் ப்ரையாரிட்டி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட் வைக்கணும். ஆதார் அட்டை நகல். சென்னை மாவட்ட சென்னை மாவட்ட விண்ணப்பதாரர்களுக்கு வந்து ரூபாய் ஐம்பதுக்கு, அப்புறம் இதர மாவட்டத்திலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எழுபத்தைந்துக்கும் தபால் தலையுடன் கூடிய உரை வச்சு நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? இந்த தகவலை உள்வாங்கிக்கோங்க. மேற் சொன்ன தகவல் எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு பிறகு அப்ளை பண்ணுங்கள். பொதுவாக அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு நேர்காண நேர்காணலுக்கு அழைப்பாணை கொடுக்கற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த தகவலை தெரிஞ்சுக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனையும் அப்ளிகேஷன் ஃபார்மும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அமுச்சு விடுங்க. வேறு எதுவும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. Thank you.